மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாம் இப்படி துணிச்சலானவர்களாக நேர்மையானவர்களாக இருந்தால் ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியத்தின் அதிகார வெறிக்கு மூடு விழா நடத்த முடியும். முதல்ல ஒரு வீடியோவை பாருங்க.
வெளில போங்க. விளையாடுறீங்களா என்கிட்ட வந்து?
என்ன
நத்திங் டூயிங். வெளில போங்க.
என்ன வெளில போங்க? நீங்க தானே உள்ள கூப்பிட்டீங்க, நான் வெளில தானே இருந்தேன்.
இப்ப கூப்பிட்டாச்சு, நான் தான் சொல்றேன் வெளில போங்க.
நீங்க தானே கூப்பிட்டீங்க, நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நீங்க தான் அங்கிருந்து கையாட்டுனீங்க. ஒரு ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து.
நான் கூப்பிடவே இல்லை. நீங்க தான் சார் கூப்பிட்டீங்க, நீங்க தான் சார் கூப்பிட்டீங்க.
ஆமா, ஹலோ, நீங்க நான் தான் கூப்பிட சொன்னேன்.
ஆ, அவர் தான் கூப்பிட்டாரு.
ஏன் தெரியுமா? நீங்க அங்கிருந்து இப்படி கை காட்டுனீங்க,
நான் உங்களை தெரியவே தெரியாது எனக்கு யாருன்னு.
என்ன பார்த்ததே கிடையாது.
உங்களை பார்த்துருக்கேன், ஆனா எனக்கு யாரும் தெரியாது.
அப்புறம் தெரியாதா?
முகமூடி போட்டா யாருன்னு தெரியாது. ஆமா தெரியாது.
சரி, இப்போ எனக்கு இப்ப நான் சொல்றேன்.
முகமூடி போட்டா எப்படி தெரியும்? ஆ, நீங்க யாரு?
நான் நான் தானே கூப்பிட்டேன்.
நீங்க யாரு?
நான் இந்த கோயிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர். ஆமா, நீங்க என்ன சும்மா மத்தவங்க மிரட்டுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லாத வேலை, அவசியம் இல்லாத வேலை மிஸ்டர்.
உங்க பேர் சார்? உங்க பேர் சார்? உங்க பேர் சார்?
வெளில போங்க முதல்ல.
உங்க பேர்? உங்க பேர் சார்?
இப்ப இது பண்ணீங்கன்னா கிரிமினல் ஆக்ஷன் உள்ள தூக்கி போட்டுருவேன்.
Please do that.
என்கிட்ட அந்த வேலை வேலை இது Srirangam கிடையாது.
That is exact. ஆ,
ஏன்னா உங்க வீட்டு சொத்தை எஸ்ஆர்எம்சி டிபார்ட்மெண்ட் என்ன சும்மா ஆட்டம் போட்டு சுத்துறீங்க?
எங்க வீட்டு? ஆ, சந்தோஷம். ஆ ஆ, என்ன பண்றீங்க?
டிபார்ட்மெண்ட் எதுக்குக்கிட்டு ஒழுங்கா இருங்க. இல்ல விளையாடுறீங்க, நீங்க வந்து கொஸ்டின் பண்றீங்க சும்மா மேலதிகாரி மாதிரி.
என்ன பண்றீங்க? ஆமா, கொஸ்டின் பண்ணாங்க.
இல்ல என்ன படிச்சு என்ன வந்து எங்களை கேள்வி கேட்கறீங்க? எங்களை கேள்வி கேட்க ஆள் இருக்காங்க, ஆபீசர்ஸ் இருக்காங்க.
அப்படியா? ஆ,
நாங்க ஆர்டர் வாங்கி தான் திறக்கிறோம், ஆர்டர் வாங்கி தான் எல்லாம் பண்றோம். இத்தனை பேரை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஒண்ணு நாலு பேர் வேலை பார்க்கறோம். இன்னும் இதுதான் வந்து உட்கார்ந்து கொஸ்டின் பண்றீங்க.
இங்க யாரு பப்ளிக்?
என்னையா இவங்க அத்தனை பேர் பப்ளிக் தான், பப்ளிக் தானே.
பப்ளிக் யாரு? நானும் பப்ளிக் தானே. ஆ, நீங்க கூப்பிடல, நானும் பப்ளிக் ரைட் இருக்கு.
உன்ன நான் கூப்பிடல. என்ன ரைட் இருக்கு? ஏன்னா கேள்வி officer கேள்வி கேட்கற public ரைட்டா?
Installation of installation of fifty rules.
So உன்ன மாதிரி நானும் ஒரு பப்ளிக் கன்சல்டேஷன் ஆபீசர். என்ன நீ கேள்வி கேட்க முடியாது.
சரி,
வெளில போய் முதல்ல.
எங்க போனா சொல்ல முடியாது.
சும்மா தான் பேசக்கூடாது என்கிட்ட.
நீங்க தான் கூப்பிட்டீங்க உள்ள.
என்ன கூப்பிட்டேன்?
கத்தினா பெருசாயிடுமா?
நீங்க சும்மா வந்தீங்க வந்தீங்க ஏதோ ஒரு மரியாதை கொடுத்து உள்ள கூப்பிட்ட வந்து உட்கார்ந்து கொஸ்டின் பண்றீங்க.
கத்தினா பெருசாயிடுமா? கத்தினா சரியா வேலை
இதெல்லாம் மத்த இடத்துல வச்சுங்க, மத்த இடத்துல வச்சுங்க மிஸ்டர்.
ஆமா, கொஸ்டின் பண்ண தான் வந்தேன். கொஸ்டின் பண்ண தான் வந்தேன். கொஸ்டின் பண்ண தான் வந்தேன்.
இங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. நீங்க என்ன அதிகாரியா? நீங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு ஊர்ல இருக்கிற ஆபீசர் தான் மிரட்டி சுத்து.
ஆமா,
இங்க நடக்காது அந்த வேலை. வெளில போ மிஸ்டர். இந்த வேலை இங்கே வச்சுக்காதீங்க.
யாரு யாரு பிளாக்மெயில் பண்றா?
விளையாடுறீங்களா நீங்க?
பிளாக்மெயில் நான் தெரியுமா?
என்ன உங்களுக்கு தொழில் என்ன மிஸ்டர்?
அர்த்தம் தெரியுமா?
உங்களுக்கு தொழில் என்ன?
அதை பத்தி உங்களுக்கு என்ன?
இங்க வந்து வேலை என்ன உங்களுக்கு?
What's your problem?
இங்க என்ன வேலை உங்களுக்கு?
What's your problem? I am here as a person having interest.
உங்களுக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறேன். ஏ கூப்பிட போலீஸ் வெளில போப்பியா?
I am here as எங்க இருக்காரு பக்கத்துல போலீஸ்.
அது தெரியும்.
ஆ, I am here as a person having ஆனா என்னது என்னது என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு பயந்து நீங்க கூட்டு வர police அது எங்களுக்கு அவசியம் கிடையாது. என்ன உங்களுக்கு பயந்து கூட கூட்டு வர வர போலீஸ் அது. நான் அவங்கள யூஸ் பண்ண முடியாது.
அப்படியா? சரி, அதெல்லாம் புடிங்கலாம் முடியாது, புடுங்கலாம் முடியாது.
ஹலோ, அதை பிடிங்க, இங்க வா, பிடிங்க, தூக்கி வெளில போட.
பாருங்க,
ஏய் வெளில பையா, வெளில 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 முதல்ல குடிக்கலன்னா வெளில போ.
இருங்க, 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 இருங்க. ஹலோ,
ஏய் யார் யார் ரெக்கார்ட் பண்ற நீ?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இல்லையா? இதுதான் தமிழ்நாட்டினுடைய தத்துவம் இல்லையா? இங்கே எல்லோரும் சமமானவர்கள், சமூக நீதி பேசக்கூடிய மண். இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து சனாதன தர்மப்படி நான் அங்கிருந்து பிறந்தவன் அல்லது இங்கிருந்து பிறந்தவன் அல்லது இதுக்கு இடையிலிருந்து பிறந்தவன் இப்படின்னெல்லாம் சொல்லி ஒரு அதிகாரத்தை நிலைநாட்ட முயற்சி செய்தால் அது இந்த மண்ணில் நடக்காது. ஏனென்றால் பகுத்தறிவு பகலவன் பேராசான் பெரியார் இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு சில படிப்புகளை எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறார் இல்லையா? நீ என்னை விட உயர்ந்தவனும் அல்ல, நீ என்னை விட தாழ்ந்தவனும் அல்ல, சமமாக நடப்போம் வா, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஏதாவது ஒரு நம்பிக்கையின்படி என் மேலே, என் தலைக்கு மேலே ஏறி நின்று என் சக மனிதன் கூட பார்க்காம என்னை நீ மிதிக்க ஆரம்பித்தால் அது நடக்காது. தணிகை செல்வனுடைய ஒரு கவிதை இருக்கிறது, தாக்குண்டால் புழுக்கள் கூட தரைவிட்டு துள்ளும், கழுகு தூக்கிடும் குஞ்சு காக்க கோழியும் தொடர்ந்து செல்லும், சிங்கம் மூர்க்கமாய் தாக்கும் போது முயல் கூட எழுந்தே நிற்கும், சாக்கடை புழுக்களானாம் இல்லையா? இதெல்லாம் நமக்கு இங்கே படிப்பிக்கப்பட்டிருக்கிறது, நாம் அதை பயின்றிருக்கிறோம். இது என்ன மாதிரி மண் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் நல்லது. ஒரே ஒரு சின்ன இந்த பதிவில் கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு புகழ்பெற்ற தமிழ்நாட்டினுடைய ஒரு கோயில் இருக்குது இல்லையா? அந்த கோயிலில் கணக்கு காட்ட சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அங்கே அர்ச்சகர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் இந்து அறநிலையத்துறை கணக்கு காட்ட சொல்கிறாங்க. இவ்வளவு நாள் மக்கள் கடவுளுக்காக பணம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதனுடைய கணக்கு வழக்குகளை காட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கு அர்ச்சகர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கோர்ட்டுக்கு போகலாம்னு சொல்கிறோம். கோர்ட்டுக்கு போகலான்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கு போங்க, எங்களை விட பெருசாக கோர்ட் அப்படிங்கிற மனோபாவம் இவர்களுக்கு இருக்கிறது இல்லையா? பல முறை பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது எல்லாவற்றையும் விட மேலே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. சமீபத்தில் கூட நம்முடைய இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் கூட இல்லையா, பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட சுப்ரீம் கோர்ட், அதுக்கு எப்படி இந்த மாதிரியெல்லாம் அதிகாரம் வரும்? நாடாளுமன்றத்தை விட மிகப்பெரிய அதிகாரமா? இன்னைக்குள்ள பத்திரிகையில கூட துணை குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்கிறார், பாராளுமன்றம் அங்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் தான் எஜமானர்கள். மன்னிக்க வேண்டும், இந்தியாவினுடைய எஜமானர்கள் என்பது மக்கள் இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்ங்கிறது மக்களுக்காக சேவை புரிவதற்காக ஐந்து வருட கால அளவு கொடுத்து ஒரு டிக்கெட் கொடுத்து அனுப்புகிறோம் நாங்கள் இல்லை, எங்களை மாதிரியான மக்கள். அவர்கள் எங்கள் எஜமானர்கள் அல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஜமானர்கள் அல்ல. சரியா? மீண்டும் சொல்கிறேன், இப்போ உச்ச நீதிமன்றத்தையே இவங்க வந்து அது எங்களை விட பெருசா, நாங்கள் தான் பெருசு அப்படிங்கிற மனோபாவத்துடன் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு சனாதனத்தின்படி ஒரு ஆணவத்தோடு நடந்து கொண்டால் அது நடக்காது, அது நடக்கப் போவதில்லை என்பதை தமிழ்நாடு மீண்டும் ஒரு முறை ஒரு ஒரு வீடியோ மூலமாக வெளிப்படையாக சொல்கிறது. அந்த அரசு அதிகாரிக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக முதல்ல ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த துணிச்சலை நீங்கள் விட்டுறாதீங்க சார். நீங்கள் இதை தொடர்ந்து இப்படியே இருங்க. அநீதிகள் எந்த வடிவத்தில் வந்தாலும், அதிகாரம் எந்த விதத்தில் வந்தாலும் அதை அடித்து நொறுக்குங்கள். வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.